பண்ணுவார். ஆமென். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க. இதை நீங்க சொல்ல சொல்ல உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் பெருகத்தான் செய்யும். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். இதுதான் இந்த மாச வாக்குத்தத்தம். ஆமென். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அவர் வர்த்திக்க பண்ணுகிற தெய்வமாய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. தடை செய்ய ஒருவரும் இல்லை. ஆமென். யாரும் உங்களை தடை செய்ய முடியாது. காரணம், உங்களுக்கு முன்பதாக என் இயேசு கடந்து போகிறவராய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அவர் அப்புறம் போகிறவரை போல காணப்பட்டாலும் எல்லாவற்றையும் அவர் காண்கின்ற தெய்வம். அவர் இந்த நாளில உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் வர்த்திக்க பண்ணுவேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நீங்க எதை குறித்து கலங்காதீங்க, எதை குறித்து பயப்படாதீங்க. ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினபடியினால நீங்களும் ஆபிரகாமின் பிள்ளைகளாய் இருக்கிறபடியினால நீங்க கீழாக போவதில்லை, மேலாக வளர போறீங்க. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் முன்னேற்றத்தை விரும்புகிற தகப்பனாய் இருக்கிறார். ஏதோ ஒரு இடத்துல அப்படியே தேங்கி நிற்கிற குட்டையாய் அல்ல, ஆறுகளை போல படர்ந்து விரிந்து ஓடுகிறவர்களாய் கர்த்தர் நம்முடைய சந்ததியை மாற்றுகிற தெய்வமாய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமா, ஒரு குட்டையில ஒரு தண்ணி தேங்கி நிக்கிற இடத்துல அந்த தண்ணி எப்படி இருக்கும்? அது கருப்பா மாறிடும். கொஞ்ச நாள் எப்படியா மாறிடும்? கருப்பா மாறி. அதுக்கு பேர் சாக்கடைம்பாங்க. அதுல தேவையில்லாத கிருமிகள் இருக்கும், தேவையில்லாத அசுத்தங்கள் இருக்கும். ஆனால் நம்ம அப்படி இல்லை. அல்லேலூயா. நிக்கிற தண்ணி அல்ல, ஓடுகிற ஆறு. ஆமென். நம்மளை வர்த்திக்க பண்ணுகிற தெய்வமா இருக்கிறார். இதை விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்கீங்க? ஓடுகிற ஆறா இருக்கிறீங்க. ஆமா, கசப்பு கலந்தாலும், பிரச்சனை கலந்தாலும், போராட்டம் கலந்தாலும், வியாதி கலந்தாலும், நீங்க ஓடுகிற ஆறா இருக்கிறபடினால அது எல்லாவற்றையும் ஒரு ஓரத்துல ஒதுக்கி விட்டுட்டு கர்த்தர் உங்களை நல்ல தண்ணியா பயன்படுத்த போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமா, நீங்க நிற்கிறபடி ஒரே இடத்துல தங்கி இருக்காதபடி ஓடுகிற ஆறாய் கர்த்தர் உங்களை அவர் விரும்புகிறார். ஆமென். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க ஓடுற ஆறுங்க, நிக்கிற தண்ணி அல்ல, நீங்க ஓடுற ஆறு. ஆகவே எந்த ஒரு கலப்படம் உங்க ஆத்துல கலக்க முடியாது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா. தேவன் நம்மை முன்னோக்கி செல்ல படைத்திருக்கிறார். ஆமா, அப்படியே இருக்கிறதுக்காக இல்ல. ஆண்டவர் ஆதாம் ஏவாளை படைத்து அவர் அப்படியே வச்சிருக்கல. அவர் சொல்றாரு, நீங்க இந்த தோட்டத்தை என்ன பண்ணணும்? பண்படுத்தவும் காக்கவும் செய்யணும். அதன் மாத்திரம் இல்லாம கர்த்தர் அவளை பார்த்து சொல்றார், நீங்கள் பலுகி பெருகி இந்த பூமியை நிரப்புங்கள் என்று சொல்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, நம்ம பலுக பெருகிறது கர்த்தருடைய விருப்பமாய் சித்தமாய் இருக்கிறது. ஆமா, பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க பலுகி பெருகி ஆசீர்வாதம் இருப்பது கர்த்தருக்கு சித்தமும் விருப்பமாய் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே நம்ம ஓடுகிற ஆறாய் நம்ம மாற்றப்பட போகிறோம். ஆமா, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நிலை மாற்றங்கள் உண்டாயிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. ஆமா, நம்ம ஒரே இடத்துல இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பல. நம்ம பறந்து பாய்ந்து படர்ந்து ஓடுகிற ஆறாய் நம்மளை கர்த்தர் மாற்ற போகிறார். அல்லேலூயா. 4ஆம் அதிகாரம் என்ன, 24ஆம் அதிகாரத்துல 5லிருந்து வாசிங்க.
யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே, உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள்!
யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகளாய் இருக்கிறது.
அவைகள் பரவி போகிற
அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போல.
ஆறுகளைப் போலவும்
அல்லேலூயா. வாசி.
நதியோரத்தில் தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போல தண்ணீர் அருகே உள்ள கேதுரு
நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது. அல்லேலூயா. இங்க வசனம் எப்படி போட்டிருக்குது? பரவி போகிற ஆறுகளை போல நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி அங்க பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறாப்புல, யாக்கோபே உம்முடைய கூடாரங்களும் இஸ்ரவேலே உம்முடைய வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகா இருக்கிறது. அல்லேலூயா. பரவி பாய்ந்து போகிற ஆத்தை பார்த்திருக்கீங்களா? அது அப்படியே பார்த்த பயங்கரமா இருக்கும். ஆமென், அல்லேலூயா. ஆமா, நாங்க பீகார் போயிருந்தோம் ஜெம்ஸுக்கு. அல்லேலூயா. நானும் பியூலா ஜெனி 3 பேரும், சின்ன ஜெனி சின்ன குழந்தையா இருந்துச்சு. அல்லேலூயா. அங்க டிகிரியான் சோன் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்து வழியா நாங்க போகிறோம். அல்லேலூயா. அந்த டிகிரியான் சோன் மாவட்டத்துக்குள்ள பிரவேசிக்கும் போதே ஒரு பாலம் இருக்குது. 21 கிலோமீட்டர் பாலம். எத்தனை கிலோமீட்டருங்க? 21 கிலோமீட்டர். பஸ் ஏதோ ராட்டனத்துல போற மாதிரி அப்படியே அலக்கழிச்சுட்டே போகுது. அல்லேலூயா. பஸ்ல தான் போறோம், அந்த பாலத்தை கடக்கிறோம். அது ராட்டனத்துல போற மாதிரி இப்படி இப்படின்னு அப்படியே கப்பல்ல போற மாதிரி இருக்குது. அப்படி நீளமான பாலம். அது என்னன்னு பார்த்தா அதுக்குள்ள ஆறு, பெரிய ஆறு ஒண்ணு இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ஆத்துல தண்ணி போச்சுன்னா எப்படி இருக்கும்? 21 கிலோமீட்டர் நீளம் உள்ள ஆத்துல தண்ணி போச்சுன்னா எப்படி இருக்கும்? அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆமா, இது 27 இல்ல, 7 கிலோமீட்டர், சாரி 7 கிலோமீட்டர் பாலம், அந்த பாலம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஆமா, அந்த பாலத்துக்குள்ள தண்ணி போச்சுன்னா அதுல போய் எவனா மாட்டினா நம்ம தப்பிப்பாங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த டிகிரியா அந்த ஆத்து கரையில தான் ஜிம்ஸ் அந்த ஸ்தாபனம் இருக்குது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப ஏன் சொல்றேன்னா, ஆற்றினுடைய வெள்ளத்துல யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. அல்லேலூயா. நீங்க இன்னைக்கு ஆறை போல கர்த்தர் உங்களை பெருக பண்ண போகிறார். உங்களை தடை பண்ணணும்னு நினைச்சா ஒரு காரியம் முடியாது. உங்களை கவுத்தோன்னு நினைச்சா ஒரு காரியம் முடியாது. அல்லேலூயா. நீங்க பரவி பாய்கிற ஆறாய் மாற்றப்பட்டிருக்கீங்க. உங்களை ஒருவரும் தடை செய்ய முடியாது. உங்களை ஒருவரும் கேலி பேச முடியாது. உங்களை ஒருவரும் ஒரு காரியத்தை நிமித்தம் குற்றப்படுத்த முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க பரவி பாய்கிற ஆறுகளை போல இருக்க போறீங்க. ஆமென். அல்லேலூயா. ஆமா, அன்னைக்கு நம்ம நிலை மாற்றத்தை நம்ம ஒரு ஸ்தலத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும். ஆவிக்குரிய லைஃப்ல அப்படித்தான் போகணும். எசேக்கியேல்ல சொல்லப்பட்டிருக்கிறது, கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பு அளவல்ல, எப்படி பண்ணும்? மூழ்கி மூழ்கி நீந்துகிற அளவுக்குள்ள கடந்து போனா தான் அந்த பக்கம் ஒரு பெரிய செழிப்பை கண்டுகொள்ள முடியும்னு வசனம் இருக்குது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, நிலை மாற்றம் தேவைப்படுகிற, அதாவது ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்த விரும்புகிறவங்க யாருன்னு பார்த்தா, தேவையை வச்சிருக்கவங்க யாருன்னு பார்த்தா, நீண்ட காலமா ஒரே இடத்துல இருக்கிற யாரும் அடுத்த இடத்த விரும்புவாங்க. அல்லேலூயா. ஆமா, நிலை மாற்றத்தை அனுபவித்தவர்கள் நிறைய வேதத்துல இருக்கிறது. ஆமென். அல்லேலூயா. டைம் ஆயிடுச்சா? கர்த்தர் நல்லவர். ஆமென். மொர்தெகாய் தன்னுடைய நிலை மாற்றத்தை விரும்பினான். ஆமென். அல்லேலூயா. ஆமா, எடுத்து வாசிக்கலாம். எஸ்தர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம், எஸ்தர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1-12 வரைக்கும் வாசிங்க. 1-12 வரைக்கும். எஸ்தர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1-12.
அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால் கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான்.
அந்த ராத்திரியிலேயே கொண்டு வர சொன்னா
அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது.
வாசிக்கப்பட்டது.
அப்பொழுது வாசற் காவலாளரில் ராஜாவின் இரண்டு பிரதானிகளாகிய பிக்தானாவும் தேரேசும் ராஜாவாகிய அகாஸ்வேருவின் மேல் கைபோட பார்த்த செய்தியை மொர்தெகாய் அறிவித்தான் என்று எழுதியிருக்கிறது வாசிக்கப்பட்டது.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அன்னைக்கு இரவுல மொர்தெகாய் நிலைமை கர்த்தர் மாற்றி இருக்கிறார். இன்னைக்கு நம்ம நிலைமையை கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு கர்த்தர் உங்க நிலைமையை மாற்ற போகிறார். அல்லேலூயா. ஆமா, மொர்தெகாய அது அந்த சம்பவம் நடக்கும் பொழுது அங்க எதிராளியின் வீட்டுல ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்குது.
எதிரா வீட்டுல அதுக்கு முந்தின வசனத்தை வாசிங்க. மனைவி என்ன செய்வா? அது சொல்லுங்க, பாடுங்க.
அப்பொழுது அவன் மனைவியாகிய சிரேஷும் அவனுடைய சிநேகிதர் எல்லாரும் அவனை பார்த்து, 50 முழ உயரமான ஒரு தூக்கு மரம் செய்யப்பட வேண்டும்.
ஆ. ஆ. ம். ம். ஒரு தூக்கு மரம் செய்யப்படணும்.
செய்யப்பட வேண்டும். அதிலே மொர்தெகாயை தூக்கி போடும்படி
அதுல மொர்தெகாயை தூக்கி போடும்படி நாளை தினம் நீ ராஜாவுக்கு சொல்ல வேண்டும்.
நாளைய தினம் நீ ராஜாவுக்கு சொல்ல வேண்டும். பின்பு சந்தோஷமாய் ராஜாவுடனே கூட விருந்துக்கு போகலாம் என்றார்கள்.
அல்லேலூயா. இங்க ஒரு பிளான் நடக்குது. மொர்தெகாவை தூக்குல போடுறதுக்கு ஒரு 50 முழ ஒரு மரத்தை வச்சு நாட்டு வீட்டுக்குள்ளே வீடு அந்த 50 மரத்தை முழமுள்ள ஒரு மரத்தை நாட்டி அதுல மொர்தெகாயை தூக்குல போடுறது இங்க பிளான் நடக்குது சத்துருவுடைய கோட்டைக்குள்ள. ஆனா கர்த்தர் நிலைமையை தலைகீழாக மாற்றுகிறார். அல்லேலூயா. இங்க சத்துரு பிளான் பண்ணா அங்க ராஜாவை கர்த்தர் தூங்க விடல. ஆமென். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமா சத்துரு பிளான் பண்ணா அங்க ஏசப்பா அவர் தூங்காதபடி என் மகனுக்கு விரோதமா நீ பிளான் பண்றியா, என் மகனை நீ நிர்மூலமாக்க வேண்டும் என்று பிளான் பண்றியா, ஆண்டவர் ஒரே செகண்ட்ல நிலைமையை தலைகீழாக மாற்ற அவரால முடியும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அங்க சத்துரு அங்க மொர்தெகாய்க்கு விரோதமா அங்க ஆமான் எழும்பி நின்று அங்க பிளான் பண்றா. ஆனா கர்த்தர் ஒரு பிளான் பண்றார். ஆமென். அல்லேலூயா. நிலையை மாற்றுகிறவராய் இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. அப்ப என்ன நடக்குது அந்த இடத்துல? அந்த ராஜா தூங்க விடாதபடி அவனுடைய தூக்க மயக்கத்தை கர்த்தர் கலைத்து போட்டார். ஆமென். அல்லேலூயா. உடனே எடுத்தாரு, டேய் அந்த டைரி கொண்டு வா, அந்த டைரி வாசிடா அப்படின்னா எடுத்து வாசிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பிரதானிகள் ராஜாவை கொலை செய்ய திட்டம் போட்டாங்க. அதை கண்டுகொண்ட மொர்தெகாய் அங்கே ராஜாவை அவனுடைய மரணத்திலிருந்து தப்புவிக்கிறாப்புல மொர்தெகாய். அதை வாசிக்கப்படும் பொழுது நிறுத்து, அங்கே என்ன அவனுக்கு செய்யப்பட்டிருக்கிறது, என்ன கனம் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அங்கே ராஜா அந்த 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 டைரி வாசிக்கணுன்றதை கேட்டா ஒண்ணுமே செய்யல. ராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அல்லேலூயா. நீங்க ஒரு சில நேரங்கள் நினைக்கலாம், நானும் கர்த்தருடைய சமூகத்துல விழுந்து விழுந்து ஜெபிக்கிறேன், கர்த்தருடைய ஊழியத்துக்காக ஓடுறேன், ஆனா ஏன் என் வாழ்க்கையில அவர் கண்டுகொள்ளாதவர் போல இருக்கிறான்னு நீங்க யோசிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், ஏற்ற காலம் வரும், உன் நிலைமை நான் தலைகீழாய் மாற்ற என்னால முடியும். கர்த்தருக்கு நன்றி சொல், கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? அநேக நேரம் நீங்க துவண்டு போய் சோர்ந்து போய், ஆண்டவரே ஏன் ஜெபத்தை நீங்க கேட்க மாட்டீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், காலம் வருகிறது. ஆமென். அந்த காலம் வருகிறது. அந்த காலத்துல நான் உன் நிலைமையை முன்னிலை பார்க்கிலும் பின்னிலைமை அதிக அதிகமாக அதிக அதிகமாக நீதிமானுடைய வெளிச்சம் பகல்ல உதிக்கிற, நடுப்பகல் வரைக்கும் உதிக்கிற சூரியனோட உதயத்தை போல இருக்கிறது கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
இங்க பிளான் நடக்குது, இங்க பெரிய ஒரு ரட்சிப்பு உண்டாகிறது. அல்லேலூயா. ஆமா, நிறுத்தியா அவனுக்கு ஏதாவது கனப்படுத்தி ஒண்ணுமே பண்ணல. உடனே அதை சொல்லி முடிக்கும் போது யார் வரா? ஆமான் வந்து அப்படின்னு நிக்கிறான். யார் யா முற்றத்தில்? ஆமான் வந்திருக்கிறேன், உள்ளே வாரும். அல்லேலூயா. உள்ள வந்தா அங்க ராஜா பார்த்து சொல்ற, கனம் பண்ண விரும்புற ராஜா கனம் பண்ணுகிற விரும்புற மனுஷனுக்கு என்ன செய்யணும்? உடனே ஆமான் சொல்லுவான். ஆமான், ராஜா யார என்ன விட்டுட்டு யார கனம் பண்ண போறாரு? என்ன விட்டுட்டு? அல்லேலூயா. அநேக நேரம் பிசாசு அப்படித்தான் நினைப்பான். உங்களுக்கு வர கனத்தை எல்லாம் புடிங்கணும்னு நினைப்பான். உங்களுக்கு வர வேண்டிய எல்லா பொருளையெல்லாம் புடிங்கணும்னு நினைப்பான். உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் எல்லாம் புடிங்கணும்னு நினைப்பான். உங்களுக்கு வர வேண்டிய மகிமையை அவனுக்கு சேர்த்தணும்னு நினைப்பான். அல்லேலூயா. அதை நினைச்சதுனாலதான் அங்க இருந்து தள்ளப்பட்டுட்டான். அல்லேலூயா. அவன் லூசிபர் சொல்றான், நான் என்ன பண்ண போறேன்? கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு மேலாக நான் ஒரு சிங்காசனத்தை அமைத்து நான் அவருக்கு மேலாக நிற்க போகிறேன், அமரப் போகிறேன். லூசிபர் சொன்ன கர்த்தருடைய பெருமையை பார்த்தாரு. அவனை பிடிச்சு தள்ளி விட்டுட்டாரு. அல்லேலூயா. கர்த்தருக்கு உண்டாகிற மகிமை கர்த்தருக்கே உரித்தாகுவதாக. அல்லேலூயா. ஆமா, உங்களுக்கு வர வேண்டிய கனம், உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம், உங்களுக்கு வர வேண்டிய பலன், உங்களுக்கு வர வேண்டிய சுகம், உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை ஒரு சமயம் பிசாசுக்கு புடுங்கணும்னு சொல்லி யோசித்திருந்தாலும் கர்த்தர் நமக்கு தர வேண்டியதை அவர் தந்து நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் நன்றி சொல்றீங்க? கரங்களை தட்டி ஆமென். அல்லேலூயா. சத்துரு அப்படித்தான் நினைச்சான், சத்துரு அப்படித்தான் நினைச்சான், இந்த ஆமான் அப்படித்தான் நினைச்சான், இந்த ராஜா என்ன என்று யாரை கனப்படுத்த போகிறார் அப்படின்னு சொல்றான். என்ன சொல்றான்? அல்லேலூயா. வாசிங்க.
ராஜாவை நோக்கி, ராஜா கனம்பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், ராஜா உடுத்திக் கொள்ளுகிற ராஜ வஸ்திரமும்
என்னவென்றால் ராஜா உடுத்திக் கொள்கிற ராஜ வஸ்திரம் வரணும்.
ராஜ வஸ்திரமும்.
ஆமென். அநேக நேரம் நம்ம ராஜ வஸ்திரம் தரிக்க விடாதபடி தரித்திர வஸ்திரத்தையும் வறுமையின் வஸ்திரத்தையும் பலவீனத்தின் வஸ்திரத்தையும், அல்லேலூயா, அப்படி வஸ்திரத்தையும் போட்டு விற்க பிசாசு முற்படுவான். ஆனா கர்த்தர் நினைச்சார்னா நம்ம ராஜ வஸ்திரத்தால நிரப்ப போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை தட்டி நம்ம ராஜ அபிஷேகத்துக்குள்ள வந்து கொண்டு இருக்கிறோம். ஆமென். நம்ம ராஜ வஸ்திரம் தரித்தவர்களாய் ராஜாதி ராஜாவுக்கு நம்ம ஒரு பிள்ளைகளாய் மாற்றப்பட போகிறோம். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆமா, ராஜ வஸ்திரம் கொண்டு வரப்பட வேண்டும். ஆமென். அடுத்த வாசிங்க.
ராஜா ஏறுகிற குதிரையும்
ராஜா ஏறுகிற குதிரை. குதிரை எதற்கு அடையாளம் தெரியுங்களா? அல்லேலூயா. வெற்றி, அதிகாரத்துக்கு அடையாளம். அல்லேலூயா. நியாய தீர்ப்புக்கு அடையாளம். அல்லேலூயா. ஒரு ராஜா கழுதை மேல வராருன்னா ஒரு சமாதானத்துக்கு அறிகுறி. ஆமென். அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பவனி நாட்களில் அவர் குருத்தோலைகளுக்கு முன்பதாக அவர் என்ன பண்ணுகிறார்? அவர் பவனி வருகிறது. எப்படி வராரு? கழுதை குட்டியின் மேல சமாதானமுள்ள பிரபுவாய் அவர் கடந்து வருகிறார். ஆமென். அல்லேலூயா. ஆனால் கடைசி நாட்கள குதிரை கழுதை மேல வருவாரு. எப்படி வருவாரு? குதிரை மேல வருவார். ஆமென். அவர் தன்னுடைய சேனைகளோடு, தூதர்களோடு, ஆமென், அல்லேலூயா, தூதர்களோடு, எக்காளம் ஊதப்பட்ட தூதர்களோடு, பட்டயத்தை உருவின தூதர்களோடு அவர் நியாயாதிபதியாய் குதிரை மேல வருவார். அல்லேலூயா. அப்போ கர்த்தர் கனம் பண்ணுகிற விரும்புகிற மனுஷனுக்கு ஒரு குதிரை கொடுக்கப்படுகிறது என்றால் ஒரு அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஆமென். ஒரு நியாயத்தை விசாரிக்கிற ஒரு தலைவனுடைய அடுத்த பரிமாற்றத்துக்கு நம்மளை கொண்டு போகிறவராய் கர்த்தர் மாற்றப்படுகிறார். ஆமென். அல்லேலூயா. ஆமா, நமக்கு அதிகாரத்தை தருகிற தெய்வமாய். அடுத்து என்ன வேணும்? அடுத்து
அவர் சிரசிலே தரிக்கப்படும் ராஜமுடியும் கொண்டு வரப்பட வேண்டும்.
ராஜ முடியும் கொண்டு வரப்பட வேண்டும். ஆமென். அல்லேலூயா. ராஜ முடி எதுக்குன்னா ஒரு மகிமை. ஆமென். அல்லேலூயா. ஒரு மகிமைக்கு அடையாளமாக சொல்லப்படும். அடுத்து
அந்த வஸ்திரமும் குதிரையும் ராஜாவுடைய பிரதான பிரபுக்களில் ஒருவனுடைய கையிலே கொடுக்கப்பட வேண்டும்.
கொடுக்கப்பட வேண்டும்.
ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனை அலங்கரித்த பின் அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவும்படி செய்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறப்பட வேண்டும் என்றான்.
ஆமென். அல்லேலூயா. இப்படியே செய்யப்படும் என்று ஆமென். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களை பார்த்து நான் சொல்றேன், யார் யாரெல்லாம் உங்களை புரணி பேசுறாங்களோ, யார் யாரெல்லாம் நீங்க விழுந்து போகும்னு நினைக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் அழிந்து போகும்னு நினைக்கிறாங்களோ, கர்த்தர் அவங்கள வச்சே உங்களை உயர்த்தி பேச பண்ண போகிறார். ஆமென். கரங்களை தட்டி கர்த்தர் நன்றி செலுத்துங்க. ஆமென். கர்த்தர் அவங்கள வச்சு உங்களை மேன்மை பாராட்ட பண்ண போகிறார். கர்த்தர் அவங்கள வச்சு உங்களுடைய எல்லா காரியத்தையும் அவர் வாயாலேயே இவங்களை போல ஒரு உண்டோ, கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ராஜா கனம் பண்ணுகிற மனுஷன் இப்படியாய் ஆசீர்வதிக்கப்படுகிறார். ராஜா உயர்த்துகிற மனுஷன் இப்படியாய் உயர்த்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி யாரெல்லாம் உங்களை புறங்கூறினார்களோ, யாரெல்லாம் உங்களை பொறாம பேசுறாங்களோ அவங்க வாயே சொல்லும்படி கர்த்தர் மாற்ற போகிறார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க கண்ணீரோட வந்திருக்கலாம். எங்களை பார்த்து புறங்கூடுறாங்க, எங்களை பார்த்து ரொம்ப மோசமா பேசுறாங்க, எங்களை பார்த்து நகைக்கிறாங்க, எங்களை பார்த்து கேலி செய்யறாங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் வாயிலிருந்து உன்னை உயர்த்தும்படிக்கு நான் உன்னை கனப்படுத்த போகிறேன். உன்னுடைய நிலை மாற்றப்படப்படுகிறது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஆமா, எத்தனை பேர் உங்களை புறங்கூறினாலும், எத்தனை பேர் உங்களை கேலி பேசினாலும், எத்தனை பேர் உங்களை அவமதிச்சாலும், ஆண்டவர் சொல்றாரு, அந்த வாயே உன்னை உயர்த்தி பேசும்படியாய் நான் உன்னை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ராஜ வஸ்திரம் தரிக்க போறீங்க. நீங்க அழுக்கு வஸ்திரத்தை அல்ல, அழுக்கு வஸ்திரத்தை அல்ல, கந்தை துணி அல்ல, ராஜ வஸ்திரத்தை கர்த்தர் உங்களுக்கு அணிவிக்க போகிறார். இனி நீங்க பயப்படாதீங்க. நீங்க போகிற இடம் ஒரு மகிமையுள்ள ஒரு இடமாய் கர்த்தர் மாற்றி தர போகிறார். ஆமென். அல்லேலூயா, ஆமென். அல்லேலூயா. ஆமா, அடுத்து ஒரு நிலைமைக்கு மாற்றப்பட காரணம் ஒரு சிலருடைய தோல்வி ஒரு சிலருடைய நிலைமையை மாற்றுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை எப்பொழுதும் இவனை எப்படியா ஜெயிச்சுன்னு நினைக்கிறவங்க மத்தியில கர்த்தர் உங்களை ஜெயம் கொள்ள வைக்க போகிறார். அல்லேலூயா. இவனை தோற்று போகணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? நீங்களா தோற்று போயிருவீங்கன்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? நீங்களா நீங்க சுதந்திரிக்க முடியாது, நீங்களா உங்க அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அவங்களுக்கு முன்பதாய் கர்த்தர் உங்க நிலைமையை மாற்ற போகிறார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஆமா, தாவீது அவன் ஜெயிச்சா, கோலியாத்து தோற்று போனா அவன் நிலைமை மாறுச்சு. ஆமென், அல்லேலூயா. சவுல் கொன்னது 1000, தாவீது கொன்னது 16,000. ஆமென். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஆமென், ஆமென், அல்லேலூயா. ஆமா, தாவீது ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி கோலியாத்து ஜெயிச்சது போல அவ பயங்கரமா சத்தமிட்டு, டேய் நீ என்னோட வந்து சண்டையிட வருகிறாயா? நான் என்ன நாயா? கையில கோலும் தடியுமா வர, நான் என்ன நாயான்னு கொக்கரிச்சான் கோலியாத்து. ஆமென், அல்லேலூயா. ஆமா, அவன் பெரிய பெரிய ஈட்டியோடும் பட்டயத்தோடும் அவன் எல்லா உடல் முழுவதும் அவன் பாதுகாப்பு உள்ளவனாய் எதிரி நின்றாலும், எதிரி நின்று நமக்கு அவன் நமக்கு விரோதமாய் எழும்பி நின்று எந்தவித ஆயுதத்தையும் உருவாக்கி நமக்கு விரோதமா அவன் எய்யணும்னு நினைச்ச ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் இயேசுவின் நாமத்தினால வாய்க்காமலே போய்விடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஒரு ஆயுதம் வாய்க்காமலே போய்விடும். இயேசு சொல்லுகிறார், உன் பட்சமாய் நான் இருக்கிறேன், உனக்கு பலத்த துருகமாய் நான் இருக்கிறேன், நான் உனக்கு ஒரு அடைக்கல பட்டணமாய் இருக்கிறேன், உனக்கு விரோதமாய் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும்.
ஆமா, அவன் ஒரே ஒரு காரியத்தை தன் துணையா கொண்டு போனான். சேனைகளின் கர்த்தரோடு வருகிறார். ஆமென், அல்லேலூயா. சேனையின் கர்த்தர், இன்னைக்கு நீங்க அதை சொல்லுங்க, சேனையின் கர்த்தர் என்னோடு கூட வருகிறார், சேனையின் கர்த்தர் என்னோடு கூட வருகிறார், சேனையின் கர்த்தர் என்னோடு கூட வருகிறார். சேனையின் கர்த்தர் பரிசுத்தர், சேனையின் கர்த்தர் பரிசுத்தர், சேனையின் கர்த்தர் பரிசுத்தர். ஆமா, இன்னைக்கும் கர்த்தர் சேனையின் கர்த்தராய் நமக்காய் யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? தாவீது சொன்னா, சேனையின் கர்த்தருடைய நாமத்தினால் பற்றி கொண்டவனாய் நான் இங்கே வருகிறேன், இனி யாரும் என்னை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி சேனைகளின் கர்த்தரை பட்சமாய் வைத்துக் கொண்டார். தாவீதை மேற்கொண்டார். அவன் நிலைமை மாறினது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. உலகத்தில் இருந்த அத்தனை மனுஷனுடைய நிலைமையும் தலைகீழாய் மாற்றப்பட்டது. ஆதாம் ஏவாள் செய்த பாவம் மனுஷன பாவத்திற்கு அடிமையாய் கொண்டு போகப்பட்டது. அவன் மீள முடியாத நரகத்துக்கு நேராய் போய் கொண்டிருந்த மனுஷர்களை ஒரு தேவ ஆட்டுக்குட்டியானவர், அல்லேலூயா, இயேசு இந்த உலகத்துல வந்து ஞானஸ்தானம் பெறும்படி அந்த யோர்தான் ஆற்றங்கரைக்கு வந்த பொழுது அங்க யோவான் ஸ்நானன் சொல்லுகிறான், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து இருக்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர் வருகிறார் என்று சொல்லி அந்த தெய்வத்தை அடையாளப்படுத்தினான். இயேசு உங்களுக்காக, எனக்காக, உலகத்தில் இருக்கிற அத்துணை ஜனங்களுக்காக அவர் பிதாவுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருந்த அவர் தன்னைத்தானே தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து அவர் இந்த உலகத்துல மனுஷனாய் பிறந்தது மாத்திரமல்ல, அவர் உங்களுக்காக எனக்காக அவர் ஜீவனை கொடுக்க சிலுவையில தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து ஜீவனையும் கொடுத்து அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த நிமித்தம் இன்றைக்கு நாம அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாதபடி அப்பா பிதா என்று கூப்பிடுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை நாம பெற்றிருக்கிறோம். உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் ஒருவர் இறங்கின நிமித்தம் எங்க நிலைமை மாறுச்சு. நீர் ஒருவர் இறங்கின நிமித்தம் ஆண்டவரே எங்களை மீட்டெடுக்கும் பொருளாக ஆண்டவரே இந்த பூமியில மனுஷ அவதாரம் எடுக்கும்படியாக, அடிமையின் ரூபம் எடுக்கும்படியாக இந்த பூலோகத்துல இறங்கி வந்து தன்னுடைய ராஜஸ்தானத்தை விட்டு பிதாவுக்கு ஒரே பேரான குமாரனுங்க இயேசு அவர் இறங்கின நிமித்தம் நாம் இன்னைக்கு நிலை மாற்றப்பட்டிருக்கிறோம். நாம காணியாட்சிக்கு புறம்பாக நின்று கொண்டிருந்தோம். இஸ்ரவேல் புற ஜாதியாரை தன்னுடைய காணியாட்சிக்குள்ள விடாதபடி அவன் எல்லையை குறித்திருப்பாங்க. ஆனா நம்ம புற ஜாதியாரா இருந்தாலும் நம்மளும் தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிறோம்.
அந்த கானானுக்கு நம்ம சொந்தக்காரராய் மாற்றப்பட்டிருக்கிறோம். இந்த பரம கானானுக்கு நம்ம சொந்தக்காரராய் மாற்றப்பட்டிருக்கிறோம். அன்பு தேவ பிள்ளையே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை அவர் ஆசீர்வாதத்துல கொண்டு வந்திருக்கிறார். அவர் நன்மைக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார். அப்பான்னு கூப்பிடுகிற புத்திர ஸ்வீகாரத்தினாவே நமக்கு தந்திருக்கிறார். நம்மளை நிலை மாற்றி இருக்கிறாருங்க. சொந்த ரத்தத்தை விலைக்கிரயமாய் கொடுத்திருக்கிறார். அவர் நம்மளை நிலை மாற்றி இருக்கிறார். அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே எங்களை நீர் நிலை மாற்றி இருக்கிறீர், எங்களுடைய நிலைமையை மாற்றி இருக்கிறீர். ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. முழங்கால் படியிடலாமா? முழங்கால் படியிட்டு ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக, உலகின் இரட்சகரே உன்னத பலியாக. அப்படியே ஞானஸ்நானம் எடுத்துவங்க, முழுகி ஞானஸ்நானம் எடுத்தவங்க அப்படியே என்ன பண்ணுங்க, நேரா உட்காந்துக்கலாமா?
ஒப்பு கொடுத்தீரையா
அல்லேலூயா.
உம்மையே எனக்காக,
அப்படி இப்படி திரும்பிங்க நேரா இந்த பக்கம். ஆமா,
உலகின் இரட்சகரே
இங்க இந்த பக்கம், இந்த பக்கம் திரும்பிக்கலாம். ஹல்லேலூயா.
உன்னத பலியாக
எங்களை
வாழ வைக்க
சிலுவையில் தொங்கி நீ சொல்லமா,
எங்களை வாழ வைக்க சிலுவையில் தொங்கி நோக்கி பார்த்ததினால், உம்மை நோக்கி பார்த்ததினால் பிழைத்துக் கொண்டோமையா, உம்மை நோக்கி பார்த்ததினால் பிழைத்துக் கொண்டோமையா.
ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக, உலகின் இரட்சகரே.
உன்னத பலியாக.
நம்மிடத்துல தேவனுடைய சரீரமாய் எண்ணுகிற அவருடைய அப்பமும் இயேசுவின் எண்ணப்படுகிற திராட்சரசமும் நம்மிடத்தில் இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். நம்முடைய நிலை மாறி இருக்கிறது. நாமும் கானானுக்கு சுதந்திரவாளியாய், பரம தேசத்துக்கு சுதந்திரவாளியாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். இந்த நாள்ல ஆண்டவர் நமக்காக ரத்தம் சிந்தும்படி, தன்னுடைய சதைகளை பித்து அவர் நார் நாராய் கிழிக்கும்படி ஒப்பு கொடுத்திருக்கிறார். அந்த நினைவு கூறுங்க. ஒரு நிமிஷம் உங்களுக்கு நான் டைம் கொடுக்கிறேன். ஆண்டவரே, என் பாவங்கள், என் மீறுதல்கள் எல்லாம் கர்த்தர் மன்னித்து இருக்கிறீர். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதியுள்ளவன் நீதியாய் மாற்றப்படுவானாக. ஆண்டவர், இந்த நாள்ல பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். ஆண்டவர், இந்த நாள்ல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவருடைய சமூகத்துல.